Hi, good morning friends. பல சூழ்நிலைகளில், பல சந்தர்ப்பங்களில் நம்ம எல்லோருக்குமே இந்த சிந்தனைகள் தோன்றியிருக்கும். என்னென்னா, நம்ம பிறந்ததற்கான பலன் எதுவுமே இல்லையே, 10ஓட 11ஆ இருக்கும். நம்ம வாழ்க்கையினால், நம் செயல்களால் பிறருக்கு அல்லது ஊருக்கு, நாட்டுக்கு, உலகுக்கு, இந்த சமூகத்துக்கு எந்த விதமான ஒரு பிரயோஜனமும் இருக்கிற மாதிரி நம்ம செஞ்ச மாதிரி நமக்கு எதுவுமே தோணலை. நிறைய பேர் வந்து ரொம்ப பாப்புலராக வர்றாங்க, ரொம்ப ஃபேமஸாக இருக்காங்க, உலகத்தினரால் அறியப்படுகிறார்கள், நாட்டினரால், மாநிலத்தவரால் அறியப்படுகிறார்கள், நிறைய விஷயங்களை செய்கிறாங்க. நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியவில்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆதங்கம் எல்லாருக்குமே இருக்கும் இல்லைங்களா? நம்ம சைட்லேருந்து ரொம்ப குறைந்தபட்சமாக இந்த உலகத்துக்கு, மொத்த உலகத்துக்குமே செய்யப்படக்கூடிய, செய்ய முடியக்கூடிய ஒரு விஷயம்னா ரொம்ப சிம்பிளான விஷயம். அது ஃப்ரீ, அதுக்கு காசு தேவையில்லை. அது என்னென்னா இன்முகம், புன்னகையோடு இருத்தல். எப்போவுமே நம்ம முகத்தில் அந்த ஒரு ஸ்மைல், அந்த புன்முறுவல், புன்னகை எப்போவுமே இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறது. பயிற்சி செஞ்சு செஞ்சு அந்த மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டாலும் நல்லது தான். எப்போ நம்ம எப்போவுமே புன்னகையோடு இருக்கிறோமோ, வர்றவங்க, நம்ம சுற்றி உள்ளவங்களாம் நம்மளை பார்க்குறப்போ அந்த புன்னகை அவங்கள்ட்டையும் ஒட்டிக்கும், ஸ்ப்ரெட் ஆகிடும். அப்போ பார்க்குறப்போ நீங்கள் எப்படி இருக்கீங்க, நலமாக இருக்கிறீங்களா, குடும்பத்தவர்கள் நலமா, அந்த இன்முகம், அந்த புன்முறுவல் அப்படியே உங்களை சுற்றி உங்களையும் அறியாமல் அப்படியே ஸ்ப்ரெட் ஆகுங்க, அப்படியே பரவும். அற்புதமான இந்த புன்னகை வந்து நம்மவர்களுக்கிடையே உள்ள அந்த இணக்கத்தை, அந்த ரிலேஷன்ஷிப்னு சொல்லுவாங்கள்ல, அந்த உறவை அதிகப்படுத்தும், இணக்கத்தை அதிகப்படுத்தும், அந்த சார்பை அதிகப்படுத்தும், மனிதாபிமானத்தை நிலைநிறுத்தும். நீங்கள் சொல்லலாம், எப்போ பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டு இருந்தால் இழிச்சவாயன்னு சொல்லிட்டு முத்திரை குத்திடுவாங்க, நம்ம எப்போ பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருந்தால் நம்மளை சந்திச்சு சிரிக்க வச்சுருவாங்க, அப்படிப்பட்ட உலகம் அப்படின்னு ஒரு சில பேர் நினைக்கலாம். அப்படிலாம் இல்லைங்க. நம்ம சிரிச்சுக்கிட்டேவும் இருக்கலாம், புன்முறுவலோடும் இருக்கலாம், விழிப்புணர்ச்சியோடவும் இருக்கலாம். கண்டிப்பாக அந்த உலகம் வந்து எல்லாருமே 5 விரல்களும் ஒன்று இல்லை. நிறைய பேர் நல்லவர்களாக இருக்காங்க. அதற்கு இணையாக ஈடாக நிறைய நல்ல எண்ணங்கள் இல்லாதவர்களும் இருக்கிறார்கள். அப்போ நம்ம விழிப்புணர்ச்சி கண்டிப்பாக தேவை. விழிப்புணர்ச்சியோடு இந்த புன்னகையை நாம் கைக்கொள்வோம். கண்டிப்பாக எல்லாருமே பார்க்குறப்போ, ஈவன் கெட்ட எண்ணம் உள்ளவங்க கூட நீங்கள் சிரிச்சா, இவர் வந்து எந்த தீங்கும் செய்யாத ஒரு மாதிரி இருக்கே, இவர்கிட்ட சிரிக்கிறது தப்பு இல்லை, அவங்க சிரிப்பாங்க, அவர்களுடைய மனத்தில் மாற்றங்கள் நிகழும். அவர்களை நம்மை சுற்றி உள்ள அந்த சமூகத்தில் அப்படியே பரவி பரவி தாங்க நம்ம குடும்பத்தில் இந்த ஊருக்கு போது, ஊரில் இந்த மாநிலம், மாநிலத்தில் இந்த நாடு, இப்படி தான் நம்ம பிறந்ததற்கான பலன் எதுவுமே அடையலேன்னு சொல்லிட்டு நம்ம யாருமே வருத்தப்பட வேணாம். எப்போவுமே புன்னகையோடு நீங்கள் அடுத்தவர்களை அணுகுங்கள். அடுத்தவங்கள்ட்ட எப்போவுமே ஒரு சந்தோஷமான ஒரு மனநிலையோடு, புன்னகையோடு ஒரு விசாரிங்க. எப்பவும் முகத்தை இறுக்கமாக வச்சுருக்க வேணாம், ஓகேங்களா? நம்ம இருக்கிறது கொஞ்சம் வாழ்நாள், ஆக்சுவலாக அந்த வாழ்நாளில் சிறப்பான வாழ்க்கையை வாழ்ந்து முடிப்போம். மிக்க நன்றி பார்த்தமைக்கு.